Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ganesh gandhi. இப்போ இந்த வீடியோ என்ன அப்படின்னா, என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணுறது, என்கிட்ட நிறைய பேர் என்னோடய மொபைல் நம்பர் என்ன, இமெயில் ஐடி என்ன, வாட்ஸ்அப் நம்பர் என்ன அப்படிங்கிற கமெண்ட்ஸ் நிறையா வருது. ஸோ நான் அதை டெலீட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஏன்னா அதை பார்த்துட்டு மறுபடியும் இன்னொருத்தர் கேட்பாங்க அப்படிங்கிறதுனால தான். ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, நான் வந்து business person, I'm not a YouTuber. YouTuber நான் கிடையாது, சரிங்களா? பிஸ்னஸ் ப்ரமோட் பண்ணுறதுக்கு யூடியூபும் ஒரு காரணமாக வச்சுருக்கேன், சரிங்களா? நான் ஆல்ரெடி ஃபேஸ்புக் மூலியமாகவோ கூகுள் மூலியமாகவோ நியூஸ் பேப்பர் மூலியமாகவோ என் பிஸ்னஸ் நான் ப்ரமோட் பண்ணுற மாதிரி யூடியூப் மூலியமாகவும் நான் ப்ரமோட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ எனக்கு பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகிறதுக்கு காரணம் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஃப்ரம் யூடியூப் தான், ஓகேங்களா? ஃபைவ் ஃபார்ட்டி பர்சன்ட் தான் என்ன அப்படின்னா, இந்த யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நான் வந்து பிஸ்னஸ் கன்சல்டன்ட். ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தேவையான சப்போர்ட் தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். என் காரணம் ஏன் நான் பிஸ்னஸ் சப்போர்ட் இதெல்லாம் ஏன் சர்வீஸ் இந்த பிஸ்னஸ் நான் ஏன் எடுத்தேன் அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டாபிக் இருக்கும். நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். எனக்கு வந்து டிஃபென்ஸில் சேரணும்னு ஆசை, இராணுவத்தில் சேரணும், மிலிட்ரியில் சேரணும் அப்படின்றது ஆசை. எனக்கு நேதாஜி பிடிக்கும், நேதாஜி மட்டும்தான் பிடிக்கும், ஓகேங்களா? வேற யாரையும் எந்த கேரக்டரையும் பிடிக்காது. அவர் ஒரு நல்ல பர்சன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் எனக்கு சின்ன வயசுலேருந்தே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நான் டிஃபென்ஸ் சேரணும்னு ஆசைப்பட்டேன். என்னோட ஹைட் வந்து கம்மி அப்படிங்கிறதுனால என்னை டிஃபென்ஸில் ரிஜெக்ட் பண்ணாங்க. ஸோ நான் ஸோ டிஃபென்ஸ் ரிஜெக்ட் பண்ணதுனால எனக்கு வேறு ஜாப் போகணுன்றதோ வேறு பிஸ்னஸ் பண்ணணுங்கிறதோ எனக்கு மைண்ட் தாட் கிடையாது. Something I need to do for country, அதுதான் கான்செப்ட், ஓகேங்களா? ஸோ அதனால நான் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அந்த பிஸ்னஸ் மூலியம் மற்றவங்களை பிஸ்னஸ் பண்ண வைக்கணும், அப்போது கண்ட்ரிக்கு தேவையான ஒரு ஃபினான்ஷியல் க்ரோத்தை நான் கொடுக்கலாம் அப்படிங்கிற கான்செப்டில் தான் இந்த பிஸ்னஸ் செக்டருக்குள்ளே வந்து இந்த க்ளூ வந்து எனக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு தான் கிடைச்சது. கிட்டத்தட்ட நான் ஏழு வருஷமா என்ன பண்ணலான்றது யோசிச்சுட்டு இருந்தேன், சரிங்களா? அதுக்கப்புறமா என்னோட பார்ட் டைம் எல்லாமே ஃபுல் டைமாக பிஸ்னஸ் ஆக்கி, அந்த பிஸ்னஸ் எல்லாமே சர்வீஸாக ஆக்கி உங்கள் எல்லாரையும் பிஸ்னஸ் பண்ண வைக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் இந்த யூடியூபுக்குள்ளே நான் என்ட்ரானேன். இப்போ சமீபத்தில் இந்த தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும், தமிழ் அப்படின்ற மொழியை பொறுத்த வரைக்கும் மற்ற கண்ட்ரி கம்பேர் பண்ண சொல்லோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்ல பார்க்குறவங்கள seventy five percentage seventy percent peoples எப்படிப்பட்டவங்கன்னா, ஏதாவது வேலை கிடைக்கும், ஆன்லைன்ல பணம் எப்படி சம்பாதிக்கலாம், அதாவது சுலபமாக எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறவங்க தான் அந்த செவன்ட்டி பர்சன்ட் பீப்புள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்னால் எந்த சப்போர்ட்டும் பண்ண முடியல. அவங்க தான் என்கிட்ட அதிகமாக காலில் வராங்க. மற்றவங்க எல்லாருமே அஃபிஷியலாக அந்தந்த வெப்சைட்டுக்கு போயிட்டு அந்தந்த ஆர்டர் என்னென்ன, ஸோ எங்கள் வெப்சைட் வேணுங்கிறவங்க வெப்சைட்டில் அப்ளை பண்ணிட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டு அவங்களுக்கு தேவையான ஃப்ரீலான்சர்ஸ் கால் பண்ணிட்டு போயிடுவாங்க, ஓகேங்களா? மத் இந்த என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தெரியாதவங்க தான் அதிகமாக எனக்கு கான்டாக்ட்ஸ் ரீச் பண்ணுறாங்க, ஓகேங்களா? ஸோ நான் மோஸ்ட்லி அவங்க கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறது நோ யூஸ் தான். ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கல அப்படின்னு தேடுறவங்க, அதுக்கப்புறம் வீட்டில் ஃப்ரீயாக இருக்க ரிட்டையர்டு பர்சன், இவங்க தான் அந்த மாதிரி கம்யூனிகேஷனில் ரீச் ஆக ட்ரை பண்ணுவாங்க. ஸோ என்னால் அவங்களுக்கு கொடுக்க முடியாத காரணம் என்ன அப்படின்னா டைம் பத்தாது. நான் காலையில் ஒம்போதரை மணிக்கு ஆரம்பித்தேன்னா பதினொன்றரை மணி வரையும் ட்ரேடிங்கில் தான் இருப்பேன். ட்ரேடிங் அப்போ நான் டெஃபினட்டாக பிக் பண்ண மாட்டேன், என்ன நடந்தாலும். சரிங்களா? ஈவினிங் பார்த்தீங்கன்னா six thirty to seven thirty இல்லை செவன் தேர்ட்டி டு எயிட் thirty வந்து மறுநாள் காலைல என்ன ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த ஷேர் மார்க்கெட் மார்க்கெட் மட்டும் பிக் பண்ணியிருப்பேன். இது இல்லாமல் நம்ம ஆல்ரெடி நிறைய பேர் டைஅப் பண்ணியிருக்கோம். நான் அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வேர்ல்டு லெவலில் நம்ம பிஸ்னஸை க்ரோத் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம மற்ற பிஸ்னஸ் எல்லாம் லிங்க் பண்ணணும் இல்லைங்களா? ஒரு கன்சல்டன்ட் ஒரு ரியலி பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படின்னா நான் அவருக்கு தேவையான முழு சப்போர்ட்டையும் நான் கொடுத்தாகணும். இங்கே பணம் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய சஜஷன்ஸ் வரும், நிறைய வீடியோஸ் வரும், நிறைய கமெண்ட்ஸ் வரும். நான் அவங்க எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும்னு நினைப்பேன். ஆனால் எனக்கு நிறைய க்ளூஸ் இருக்குது, நிறைய ஐடியாஸ் இருக்குது. ஆனால் அதை வீடியோவாக என்னால் போட முடியும். நீங்கள் இந்த சேனலே பார்த்தீங்கன்னா நியர்லி நூறு வீடியோ கூட கிராஸ் ஆயிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஹண்ட்ரட் வீடியோஸ் கூட நான் கிராஸ் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு அந்த டைம் ஸ்கெடியூல் அப்படிங்கிறதே பத்தாது. இந்த வீடியோ நான் இப்போ டெடிகேட் ப ரெடி பண்ணுறதுக்கு கூட நான் வீட்டில் யாரும் இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு ஃப்ரீயாக இருக்குது, மைண்ட் செட் ரிலாக்ஸாக இருக்குது அப்படின்ன பிறகு தான் நான் வீடியோவே ரெடி பண்ண ஆரம்பித்தேன். சரிங்களா? ஏன்னா எனக்கு கொஞ்சம் இந்த பர்சனல் மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ்னு நிறையா இருக்குது இல்லைங்களா? ஸோ நான் அதெல்லாம் பார்க்கணும். எனக்கு ஒரு ஒர்க்கிங் டைம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா தேர்ட்டி டேஸும் நான் ஒர்க் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஓகேங்களா? நான் ரிலாக்ஸ் ஆகணும் அப்படின்னா நான் தான் முடிவு பண்ணணும். ஓகே, இன்னைக்கு ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் நான் எடுக்க மாட்டேன். ஒரு தொடர்ந்து ஒரு அஞ்சு நாள் எடுத்துடுவேன். அஞ்சு நாள் எங்கேயாவது வெளியூர் போயிடுவேன். மோஸ்ட்லி ஏலகிரிக்கு தான் போவேன். ஓகேங்களா? ஏலகிரிக்கு போயிட்டு ரூமை போட்டு படுத்து தூங்குவேன், அவ்வளோதான். வேற எதுவும் பண்ண மாட்டேன். ஃபோன் கால்ஸ்லாம் பிக் பண்ண மாட்டேன். அப்படி இல்லைன்னா ஃபாரின் கண்ட்ரிஸ்னா எப்போ என்னென்ன ஒர்க் இருக்கோ அதெல்லாம் பொறுத்து தான். இப்போ நான் அதெல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு தேவையானது எல்லாமே அங்கங்கே ஃப்ரீலான்சர்ஸ் வச்சுட்டேன். ஓகேங்களா? நம்ம அந்த டாபிக்கு வருவோம். இப்போ கான்டாக்ட் நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா நான் எல்லாருக்குமே ஆஃபீஸ் நம்பர் ஒன்று கொடுத்துருப்பேன், double nine six double two one five seven three seven. அந்த நம்பர் தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது. ஓகேங்களா? இது என் பர்சனல் நம்பர் கிடையாது, பர்சனல் நம்பர் வேற. ஓகேங்களா? இந்த நம்பர் ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த நம்பர் என்கிட்ட தான் இருக்கும். ஆனால் நான் பிக் பண்ண மாட்டேன், எப்பவுமே நான் பிக் பண்ண மாட்டேன். ரொம்ப ரொம்ப ரேரு இதை பிக் பண்ணுறது. எப்பயாவது நான் மென்டலாக ஃப்ரீயாக இருந்தேன் அப்படின்னா பிக் பண்ணுவேன். அதுவும் ஆஃபீஸ் டைமில் தான் பிக் பண்ணுவேன். நைட்டில் கால் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க சும்மா ஜாலிக்கு கால் பண்ணுறவங்க தான் நான் அந்த மாதிரி பர்சன் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி கான்செப்டில் தான் நான் ஃபில்டர் பண்ணி வச்சிருப்பேன் எல்லாரையும். ஸோ அந்த கான் ஃபோன் நான் பிக் பண்ண மாட்டேன். இப்போ என்கிட்ட ஒர்க் பண்ணுறவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லேடி மட்டும்தான் ஃபுல் டைம், நிஷாங்கிறவங்க. அவங்களால வாய் பேச முடியாது. ஸோ அதனால தான் அவங்களுக்கு ஜாபே கொடுத்தேன். இல்லைன்னா ஜாப் கொடுத்துருக்க மாட்டேன். எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற கான்செப்ட்ன்றதுனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் இமெயிலெலாம் ஆப்ரேட் நம்ம பார்த்துக்கிறாங்க. ஸோ மற்றது எல்லாமே நான் வந்து நான் சப்போஸ் வாட்ஸ்அப்பில் நானும் வாட்ச் பண்ணுவேன் அந்த one five seven three seven. So அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் கம்யூனிகேட் பண்ணுறேன்னா பை காகான்னு போடுவேன். அப்படி பை காகான்னு போடலன்னா நிஷா அவங்க மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாமே ஃபில்டர் பண்ணி வச்சிருக்கேன்.
என்ன காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா இதே ஒன் ஃபைவ் செவன் த்ரீ செவனில் உங்களோட தேவை என்ன அப்படிங்கிறத கூறுங்க. அந்த தேவை என்னால் செய்ய முடியும் அப்படின்னாலோ உங்க நீங்கள் கேட்குற தேவை உண்மையிலேயே பயன உள்ளதாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நானே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன், ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். இல்லைன்னா என்னால் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா என்னோட ஸ்கெடியூல் அந்த மாதிரி. சரிங்களா? ஒர்க் ஸ்கெடியூல் நான் பந்தா கட்டுற மாதிரி நினச்சிங்கன்னா அது உங்கள் இஷ்டம், ஆனால் எனக்கு வேறு வழி கிடையாது. சரிங்களா? ஏன்னா நிறையா பேர் பிஸ்னஸ் பண்ண வைக்கணும் அப்படின்னா எனக்கு ஒர்க் லோட் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம எஸ்பிஐ கூட டைப் பேசிகிட்டு இருக்கோம், கோடாடியில் டைப் பண்ணியிருக்கோம். மற்ற கண்ட்ரீஸில் இப்போ நான் ஸ்ரீலங்காவில் பேசிகிட்டு இருக்கேன், லண்டனில் ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், தென் கனடாவில் ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இப்போ அவங்க கூடலாம் நான் டைப் பண்ணிட்டேன் அப்படின்னா தமிழ் ஆளு நம்ம ஆளுங்க எல்லாரையுமே நான் எக்ஸ்போர்ட் பண்ண வைக்க முடியும். ஓகேங்களா? அங்கேருந்து பொருளை இங்கே வாங்க சொல்லலாம், இங்கேருந்து அங்கே பொருளை வாங்க சொல்லலாம். ஸோ அதுக்கு எல்லாமே யூடியூப் தான் எனக்கு காரணம். ஸோ அந்த இந்த யூடியூப் மூலியமாக தான் நான் அவங்க கிட்ட ரீச் ஆகிறது. அவங்க எல்லாருமே என்னை தேடி வந்தது காரணம் அந்த இந்த யூடியூப் வீடியோஸ்லாம் தான். ஓகேங்களா? ஸோ நான் நிறைய வீடியோஸ் போடணும்னு நினைக்கிறேன், ஆசை இருக்குது. அதுக்கான தேவையான டாபிக்ஸ் அளவுக்கு அதிகமாகவே நான் எழுதி வச்சிருக்கேன். அதுக்கு கிடைச்ச டைம் எனக்கு வீடியோ ரெக்கார்ட் பண்ண டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுறேன். எனக்கு என்னன்னா உங்களோட தேவையை ஏதாவது இருந்தது என்கிட்ட ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் ரீச் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நான் ஃப்ரண்ட் பேஜில் கொடுத்துட்றேன் யூடியூப்பில். ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஃபாலோ பண்ணுறதுக்கும். So one five seven three செவன்ற எண் முடிகிற என்னுடைய ஆஃபீஸ் மொபைல் நம்பரில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ரீச் பண்ணுங்கள். WhatsApp video call no response பண்ண முடியாது. ஓகேங்களா? நான் கண்டிப்பாக வீடியோ கால்ஸ் எதுவுமே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன், வாய்ஸ் கால்ஸ் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன். சரிங்களா? நீங்கள் if you are customer, நீங்கள் என்னுடைய கஸ்டமராக ஆயிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு தேவையான எல்லா சப்போர்ட்டுமே ஸ்டாஃபால் பண்ண முடியல அப்படின்னா பட்சத்தில் நான் உங்களுக்கு கால் பண்ணுவேன். ஓகேங்களா? அப்போ நானே உங்ககிட்ட ரீச் ஆகிடுவேன். நீங்கள் அதுக்காக யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்கிட்ட இருக்க ஆஃபீஸும் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிறது விர்ச்சுவல் ஆஃபீஸ் தான். சரிங்களா? எனக்கு ஆஃபீஸ் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் யூடியூப்பை பார்த்துட்டு வர மக்களுக்கு நம்பிக்கை வேணும் அப்படிங்கிறதுனால தான் நான் ஆஃபீஸ் அப்படிங்கிறத தனியாக செப்பரேட் பண்ணி வச்சிருக்கேன். அங்கே என்னென்னா ஃபோன் பண்ணாமே வந்துருவாங்க, அந்த யூடியூப்பை பார்த்துட்டு என்ன வேலை பார்க்கலாம், என்ன பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு கேட்டுட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க சொல்ல நான் அதை அவாய்ட் பண்ணுங்கிறத விர்ச்சுவல் ஆஃபீஸாக வச்சேன். விர்ச்சுவல் ஆஃபீஸ்னா என்னன்ட்டு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன் இல்லைங்களா? ஸோ என் அப்பாயின்மெண்ட் இல்லாமல் அங்கே வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, ஏன்னா நாங்கள் இருக்க மாட்டேன். அப்பாயின்மெண்ட் வாங்கினாங்கன்னா அந்த டைம் மட்டும் தான் நாங்கள் போவேன், இல்லைனா நான் போக வேண்டிய அவசியம் கிடையாது. இதே மாதிரி தான் கோயம்புத்தூரில் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிட்டு போகிறோம். ஸோ கோயம்புத்தூர் ஆக்சுவலாக அதுவும் எந்த கிடையாது. ஒருத்தர் நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபர் தான், அவர் கமெண்ட்ஸ் மூலிமா அவர்கிட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ணி இப்போ அதை பிரான்ச் ஆஃபீஸாவோ ஃப்ரான்ச்சைஸியாவோ நம்ம அதை எடுத்துகிட்டு வருவோம். மற்ற கண்ட்ரீஸ்லையும் இதே மாதிரி தான் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிட்டு இருக்கோம். That is multiple difference. ஓகேங்களா? இது எல்லாமே உங்களை தொழில் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறத மையப்படுத்தி மட்டும்தான் நான் ட்ராவல் பண்ணிட்டு இருப்பேன். ஓகேங்களா? என்னுடைய லாபம் நஷ்டம் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அதை நான் செப்பரேட்டாக நான் பார்த்துக்கிறேன். சரிங்களா? All the best for you. Bye.